இன்றைக்கி இந்த வீடியோவில் கார சேமியா எப்படி செய்கிறதுன்னு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குற எல்லாரும் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது 150 கிராம் சேமியாவை நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சேமியா வறுக்கும்போது கொஞ்சம் எண்ணெய் சேர்க்க மறந்துடாதீங்க. இப்படி நீங்கள் எண்ணெய் சேர்த்து வறுத்தீங்கன்னா சேமியா நல்லா உதிரி மாதிரி வரும். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல்ட்டு நல்லா உதிரியாக இருக்கும். லேசாக வறுத்தெடுத்தால் போதும். ரொம்ப வறுத்தீங்கன்னா வேகிறதுக்கு லேட் ஆகும். இந்த மாதிரி வறுத்தா போதும். வாங்க இதை இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே பாத்திரத்துலேயே இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குன 2 பெரிய வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இப்போது இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பொடியாக நறுக்குன ஒரு தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மசாலா தூள். இதில் தனியா, சீரகம், மஞ்சள் சேர்த்து அரைச்சதுங்க. வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மடங்கு சேமியா எடுத்திங்கன்னா 2 மடங்கு தண்ணி சேர்த்துக்கணும். கொஞ்சம் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். கொதித்த உடனே வறுத்த சேமியாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா கிளறி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்லோ பண்ணி வச்சுக்கோங்க. மூடி போட்டு வேக வைக்கலாம். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போது நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே ஒரு பிரியாணி டெக்ஸ்சரில் இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ நாம் இதை தட்டில் சேர்த்துடலாம். உங்களுக்கு வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கோங்க. பாருங்கள் இந்த சேமியா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை காலையில் டிஃபனாகவும் சாப்பிட்லாம், ஈவினிங் டின்னருக்கு கூட சாப்பிட்லாங்க. இதோட சைட் டிஷ்ஷாக நம்ம வந்து புதினா சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஊறுகாய் கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.